இது வந்து ஸ்டேஷ்னரியாக இருக்கக்கூடிய ஒரு டார்கெட், அதாவது KK Nagar first main road அந்த இடத்துல போய் விழணும் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்னு வச்சிங்களேன். அப்போ அது கரெக்டாக போய் அந்த இடத்துல விழும். ஆனால் ஒரு வண்டி மூவ் ஆகிட்டு இருக்குன்னு வைங்க, அந்த வண்டியை வந்து அடிக்கணும் அப்படின்னா எப்படி அடிக்க முடியும்? ஏன்னா இப்படி இந்த இடத்துல இருந்தால் இப்படி வரும், இப்படி வரும், இப்படி இந்த இடத்துல வந்து இப்படி மோதலான்னு கூட நீங்கள் டார்கெட் பண்ணலாம். அவன் திடீர்னு டேரக்ஷனை மாற்றிட்டு வேற எங்கேயாவது போயிட்டான்னா இந்த மிசைல் வீணாக போயிடும். அப்போ தான் வந்து இந்த ஹீட் சிக்னேச்சர் இல்லை தெர்மல் சிக்னேச்சர்ன்ற விஷயத்த கண்டுபிடிக்கிறாங்க. எப்படின்னா அந்த அசையக்கூடிய ஒரு டார்கெட் இருக்குல்ல, ஸ்டேஷ்னரி டார்கெட் எங்கேயும் போகாது. மேப்பில் இத்தனாவது லாட்டிடியூட் இத்தனாவது லாங்கிடியூட் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அக்ஷய ரேகை தீர்க்க ரேகை எங்கே சந்திக்குதுன்ற பாயிண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தா கரெக்டாக வந்து விழும். ஆனால் மூவ் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளைட், ஒரு எதிரி விமானம் போகுது, அந்த விமானத்தை எப்படி தாக்க முடியும் துல்லியமாக அப்படின்றப்ப தான் இந்த ஹீட் சிக்னேச்சர் வருது.